திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் திமுகக்கு எதிராக தரமான சம்பவத்தை ஒண்ணு பண்ணிக்கிறாரு. சரியான சம்பவம் அது, சும்மா சொல்லக்கூடாது, சரியான சம்பவம் அது. போதா குறைக்கு இன்னைக்குதான் அமைச்சர் பொன்முடி குறித்தான தீர்ப்பு ஒண்ணு வந்திருந்தது. அதையும் சேர்த்து வச்சு திமுக சும்மா வெளுத்து வாங்கிட்டாரு திராவிட பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அப்படி அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இன்னைக்கு அமைச்சர் பொன்முடி குறித்தான தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமாவே தமிழகத்துல பல ஊடகங்கள் கப்சிப்புன்னு இருக்காங்க, அமைதியா இருக்காங்க, அதை பத்தி பேசுறதே இல்லை. சன் நியூஸ் மற்றும் கலைஞர் செய்திகள் இவங்க பாத்தீங்கன்னா வேற ஒரு ஜோன்ல இருக்காங்க, எங்க இருக்காங்கன்னு தெரியல. இந்த மாதிரியான ஒரு விஷயம் இங்க நடக்கவே இல்லப்பா, இப்படி ஒரு தீர்ப்பு இங்க வரவே இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க வேற வேற செய்திகள் தான் போட்டுட்டு வராங்களே தவிர இது குறித்தான செய்திகள் போடவே இல்லை. அவங்கெல்லாம் ஒரு பக்கம் அதை மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இந்த ஏழு உள்ள ஊபிஸ்கள், இணையதள ஊபிஸ்கள், சீப்பு செந்தில் வகையறாக்கள், மைனர் குஞ்சுமணி வகையறாக்கள், இதுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இதை பத்தி பேசுறதே இல்லை, அமைதியா இருக்குதுங்க. வாய் மேல விரல் வச்சுக்கிட்டு கப் சிப்புன்னு அமைதியா இருக்காங்க, இதை பத்தி வாயை திறக்கவே இல்லை. அமைச்சர் பொன்முடி குறித்தான விஷயங்கள் இப்படிலாம் வந்திருக்கு, இது மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு, இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாத மாதிரி அமைதியா இருக்காங்க. இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா சென்னையை மீட்ட திமுக, அதே போல தென் மாவட்டங்களையும் மீட்கும், தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்களை திமுக தான் மீட்டின்னு இருக்கு, களத்தில் திமுக அது இதுன்னு சொல்லி பேசிட்டு வராங்களே தவிர அமைச்சர் பொன்முடி குறித்தான விஷயங்களை இவங்க யாரும் பேசவே இல்லை, வாயவே திறக்கல, அமைதியா இருக்காங்க, வாய் மேல விரல வச்சுக்கிட்டு சைலண்டா இருக்காங்க. பட் திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் மாதிரியான ஆட்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வெளிப்படையா என்ன நடக்குதோ என்ன விஷயமோ அந்த கேஸ் பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதை ரொம்ப டெப்தா பேசிட்டு வராங்க. அப்படியே திமுகவும் நார் அடிச்சுட்டு வராங்க. திமுக செய்யக்கூடிய விஷயங்கள், திமுக செய்த விஷயங்கள் சொல்லிட்டு எல்லாத்தையுமே பேசி திமுகவை கீழ் கீழ்னு கீச்சி தொங்க விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாத்திரலாம். அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
பதவியில் இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு திமுக அமைச்சர்கள் யாரும் சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்று பதவி இழந்ததாக வரலாறு இல்லை. ஃபஸ்ட் டைம் இது நடக்குது எனக்கு தெரிஞ்சு. ஏடிஎம்கே பீரியடில் ஜெயலலிதா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதர் தேன் that வேறு யார் பார்த்தீங்கன்னா பதவி இல்லாதப்போ தான் வந்து தண்டிக்கப்பட்டார்கள். தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று அந்த காலகட்டத்தில் தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஆட்சி காலத்தோட விழுமியங்களாக பல மந்திரிங்க சிறைக்கு போனாங்க. செல்வ கணபதி வந்து ஜெயலலிதா பீரியடில் மாட்டிக்கிட்டு திமுக பீரியடில் ஜெயிலுக்கு போனார். இந்திராகுமாரி ஜெயலலிதா பீரியடில் லஞ்சம் வாங்கிட்டு திமுகவில் இருந்துக்கிட்டு திமுக பீரியடில் சிறைக்கு போனாங்க. பல மந்திரிகள் இறந்தே போனாங்க. டிஎம்கே மினிஸ்டர்ஸ் தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று ஆறு காலகட்டத்தில் ஜெயலலிதாவால் வருமான ஒத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக போடப்பட்ட வழக்கில் எனக்கு தெரிந்து என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமே ஆனால் பதவியில் இருக்கும்போது எவரும் குற்றவாளிகள் என்று தீர்ப்பளிக்கப்பட்டு சிறைக்கு போனதில்லை. இன்னைக்கு நடந்திருக்குது. ஏன்னா இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்காங்க மைல்ஸ் அண்ட் மினரல்ஸில். ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த தாசில்தார் ஒருவர் சாட்சியம் அளித்திருக்கிறார். ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர் சாட்சியம் அளிச்சிருக்காங்க, பேங்க் அஃபிஷியல் சாட்சியம் அளிச்சிருக்காங்க, தீர விசாரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கீழமை நீதிமன்ற நீதிபதி, விசாரணை நீதிபதி அதனை கவனத்தில் கொள்ளவில்லை என்று கூறிதான் அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். பொலிட்டிக்கலாக இது டிஎம்கேக்கு என்ன டேமேஜ் தான் நீங்கள் இப்போ பேசுகிறோம். Immediately disqualified. So பதவி இழப்பது, ஊழல் வழக்கில் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டு பதவி இழப்பது என்பது எந்த ஒரு அரசுக்குமே அவப்பெயர் தான். நிச்சயமா இது கெட்ட பேர் தான். ஹை மாரல் ஸ்டாண்டர்ட்ஸ் எடுத்தவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும், மக்கள் மன்றத்தில் பதில் சொல்ல வேண்டும். கண்டிப்பாக மக்கள் மன்றத்தில் பதில் சொல்ல வேண்டிய நாள் வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சொன்னது மாதிரி ஏற்கனவே அரசியல் நெருக்கடிகள் முற்றிக் கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே அவர் மீது இடி கேசஸ் இருக்குது, இன்னொரு டிஸ்ப்ரொபோர்ஷனட் அசெட்ஸ் கேஸ் இருக்குது இல்லையா? அவர் மகன் மீது ஏற்கனவே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. See, political damage and legal damage. Legal damage நல்லாவே தெரியுது நமக்கு, is disqualified, immediately disqualified. Political damage இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதை எதிர்கட்சிகள் எப்படி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்கன்றதை பொறுத்தது தான். இது நிச்சயமாக அரசியல் ரீதியாக திமுகவுக்கு பெருத்த பின்னடைவு. இதெல்லாம் யாராவது மறுக்கிறாங்கன்னா ஒன்று அவர்கள் அரசியல் தெரியாதவர்களாக இருக்க வேண்டும், அல்லது உண்மையை ஏற்றுக்கொள்ள மறுக்கிற பூனை கண்ணை மூடிச்சுன்னா பூலோகம் இருண்டு போயிற்று என்று நம்புகிறவர்களாக இருக்க வேண்டும். ப்ராசஸில் வந்திருக்குதுங்க. டிவிஎஸ்சி ஒரு கேஸ் போடுறான், அஞ்சு வருஷம் கேஸ் நடக்குது, கீழ்கோர்ட்டு விடுதலை பண்ணுது, ஹைகோர்ட்டு கன்விக்ட் பண்ணுது. கன்விக்ட் பண்ணுதுன்னா அந்த நிமிஷமே பதவி போச்சு, அந்த நிமிஷம் போச்சு. செல்வகணபதி.
கடைசியில ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார் பாத்தீங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா இந்த சீப்பு செந்தில் வகையறாக்கள், ஜீவ சகாப்தன் வகையறாக்கள், இவங்களுக்கெல்லாம் தான் பொருந்தும். ஏன்னா இப்போ வரைக்குங்க, சொன்னா நம்ப மாட்டீங்க, இப்போ வரைக்கும் அப்படியே தான் இருக்காங்க, அதே மாதிரிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாஜகவுடைய பழிவாங்கும் செயல் இது, பாஜக வேணும் வேணும்னு இது மாதிரி பண்ணிட்டு இருக்குது, இது கோர முகம், பாஜகவுடைய கோர முகம், கோர பழிவாங்கும் செயல் இது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. தீர்ப்பு கொடுத்தது பாஜக கிடையாது, பாஜக காரங்க கிடையாது, ஆர் எஸ் எஸ் காரங்க கிடையாது. நீதிமன்றத்துல இது மாதிரியான ஒரு விஷயம் வந்திருக்கு. எப்படி இவங்க சுத்தமா சம்பந்தமே இல்லாம இதுக்கெல்லாம் பாஜக தான் காரணம் சொல்றாங்கன்ட்டு எனக்கு சுத்தமா புரியல. மோரோவர் இந்த வழக்கானது எப்போ போடப்பட்டது, எந்த ஆண்டு வந்த வழக்கு, எப்போ போடப்பட்ட வழக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது எப்படி இதுக்கும் பாஜகவுக்கும் சம்மந்தம் இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இன்னொரு விஷயத்த நான் ஆரம்பத்திலே சொல்ல மறந்துட்டேன். நம்முடைய அமைச்சர் பொன்முடி அவர்கள் பார்த்தீங்கன்னா அப்பப்போ பேசும்பொழுது கொஞ்சம் அந்த ஒரு பேச்சுக்கெல்லாம் சர்ச்சையா மாறிடும். இந்த ஓஷி ஓஷின்னு சொன்னது, அதுக்கப்புறம் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை போயான்னு சொன்னது, இது எல்லாமே பயங்கரமா சர்ச்சையா மாறின விஷயங்கள். குறிப்பா ஓஷி அப்படின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா பயங்கர சர்ச்சையா மாறிடுச்சு. இப்போ இந்த சங்கிகள் மற்றும் தம்பிகள், நிறைய நெட்டிசன்கள் இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா ஓஷி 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 அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இந்த தீர்ப்பு குறித்து எல்லாருமே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓஷி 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 பாத்தீங்களா, இது மாதிரி தீர்ப்பு வந்துச்சு வந்துச்சு அவ்வளவுதான், இதுக்கப்புறம் அவங்க காலி, அது இது சொல்லிட்டு என்னென்னத்தையோ பேசிட்டு வராங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த நேரத்துல ஓஷி அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயம் பயங்கரமா வைரலா போச்சு, பலரால பயங்கரமா கண்டிக்கப்பட்டது. அந்த ஒரு விஷயத்த இப்ப இங்க கொண்டு வந்துட்டு ஓஷி ஓஷி ஓஷின்னு சொல்லி எல்லாருமே மார்க் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, இப்ப நாம மணி அவர்கள் சொன்ன விஷயத்துக்கு வரலாம்.
திரு மணி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட், இது மாதிரியான ஒரு சம்பவம் இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றுல நடந்ததே கிடையாது. ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய ஒரு அமைச்சருக்கு இப்படி ஒரு தண்டனை கிடைக்கிறது, இப்படி ஒரு குற்றம் சாட்டப்பட்டு இருக்கிறது, இதுதான் முதல் தடவை. இதுக்கு முன்னாடி தமிழகத்துல இது மாதிரி நடந்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அதான் இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட் அப்படிங்கிறத நம்முடைய மணி அவர்கள் சொல்றாரு. இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருப்பாரு, legal damage and political damage. ரொம்ப ரொம்ப சரியா சொல்லியிருந்தாரு. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, உயர் நீதிமன்ற நீதிபதி ஒரு வழக்கு முடிஞ்சு போச்சு, அந்த ஒரு வழக்கை மறுபடியும் எடுத்து இதை மறுபடியும் விசாரணை பண்ணி அந்த வழக்குக்கு இப்படி ஒரு தீர்ப்பு ஒண்ணு கொடுத்துருக்காங்கன்னா நீங்களே பாத்துக்கோங்க லீகல் டேமேஜ் எந்த அளவு ஆயிருக்கு அப்படின்ட்டு. அண்ட் ஆல்சோ பொலிட்டிக்கல் டேமேஜ் அப்படிங்கிறது, ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது சிட்டிங் மினிஸ்டரா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க இது மாதிரி சிறைக்கு போறது, இது மாதிரி தண்டனை பெறுறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய பொலிட்டிக்கல் வாழ்க்கையில பொலிட்டிக்கல் லைஃப்ல ஒரு பெரிய செட்பேக்கை தான் கொடுக்கும். இவங்க ஓட்டு கேட்க போகும்போது கண்டிப்பா இதை அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அவங்க பதில் சொல்லி தான் ஆகணும். இதெல்லாம் எப்படி அவங்க சமாளிக்க போறாங்கன்னு தெரியல. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு மாசம் தான் இருக்கு. அதுக்குள்ள இது எல்லாத்தையும் அவங்க எப்படி சார்ட் அவுட் பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம தமிழகத்துக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. மழை வந்ததுக்கு அப்புறமா ஏகப்பட்ட பிரச்சனைகள் பொதுமக்களுக்கு வந்துடுச்சு. அதை எல்லாத்தையுமே எப்படி இவங்க சரி கட்ட போறாங்க? இது எல்லாத்தையும் தாண்டி அண்ணாமலை சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறாரு, ஆளுநர் ஆர் என் ரவி சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரை எப்படி இவங்க சமாளிக்க போறாங்க அப்படின்னு தெரியல, உண்மையிலே தெரியல. இதெல்லாம் பார்க்கும்போது தான் திமுக நினைச்சா ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு. What ever, திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் மாதிரி எல்லா பத்திரிகையாளர்களும் இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையாலே என்ன மாதிரியான யூடியூபர்ஸ்களுக்கு கண்டென்ட் மேல கண்டென்ட்டா கிடைக்கும். திரு மணி அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாக ஒரு ஸ்பெஷல் நன்றியை தெரிவிச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப thank you sir. So அவ்வளோதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.